ஒரு மாடு பயன்படுத்தி இருந்தால் நான் சொல்றேன் because god did not put animals here on earth for us and we humans are merely using his name as a scapegoat to justify our evil and violent actions okay so when pesticide is sprayed on the plants like millions of insects are being also like killed ஸோ தட் இஸ் லைக் அ மோர் நம்பர் கம்பேர்ட் டு ஆக்சுவல் போல்ட்ரி அனிமல்ஸ் ஸோ ஹவு டு ஜஸ்டிஃபை த கில்லிங் ஆஃப் ஸோ மெனி இன்செக்ஸ் ஹூ ஆல்சோ ஃபீல் பெயின் ஓகே கேள்வி புரிஞ்சுதா வேகனிசம் அப்படின்னு ஒரு மதம் மாதிரி ப்ரோபகேட் பண்ணுறீங்களே ப்ரொமோட் பண்ணுறீங்களே நீங்கள் தாவரங்களை தான் சாப்பிடணுன்னு சொல்கிறீங்களே அந்த தாவரங்களை விளைவிக்கிறதுக்கு எத்தனையோ அனிமல்ஸ் கஷ்டப்படுத்தப்படுது எத்தனையோ உயிரினங்கள் அது எலியாக இருக்கலாம் தவளையாக இருக்கலாம் பூச்சிகளாக இருக்கலாம் அத்தனையும் சாவடிச்சு தானே பூச்சி மருந்துன்ற பேரில் அத்தனையும் சாவடிச்சு தானே நமக்கு ஃபுட்டு வருது நீங்கள் அதெல்லாம் முதல்ல போய் தடுக்கணும் அப்படின்னு இந்த நபர் கேட்டார் அதுக்கான பதில் இவர் என்ன தராருன்றதையும் பேதம் என்ன சொல்லுதுன்றதும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் பாக வீடியோவில் போய் பார்க்கலாம் வேதத்திற்கு எதிரான கிறிஸ்தவர்களை வருத்து எடுக்க போறோம் வாங்க you mentioned about the point where we spray vegans also support an industry in which we consume plants and around the grow those plants insecticides and pesticides are used which kill the insects ama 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 adhe da sonnar that's not the only form of violence we vegan support there are four areas that vegans do not have solutions to and i'll name them all to you அதுக்கு nam anna என்ன solrarna adu ore area illa வீகன்ஸ் ஆகிய நாங்கள் நாலு ஏரியாவில் இந்த மாதிரி இன்ஜஸ்டிஸை பண்ணுறோம் ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு கொசுவை அடிக்கிறதே இன்ஜஸ்டிஸ் தான் சரி என்ன நாளுன்னு பார்ப்போம் first one is what you said is pest animals second thing i can state is um i take medications and if sick when i'm sick i go to the doctor and the medications are tested on animals i'm aware of this third point even if i choose to buy rice dal and vegetables what if an ox was used to plow the field to make those vegetables i'm still taking part in that exploitation as well ஒரு மாடு உழவு ஓற்றிறதுக்கு பயன்படுத்தி இருந்தா அதுவே எக்ஸ்ப்ளாய்டேஷனா அதுலயும் எனக்கு பங்கு இருக்குன்னு அவர் சொல்றார் அது உங்களுக்கு அந்த ஃபைனல் பாயிண்ட் இஸ் கிவ் மீ a second

ரொம்ப நம்ம இந்த உலகத்துல தான் வாழ்றோம் இந்த உலகம் நமக்கு ஏற்புடையதான் இருக்காது இந்த உலகம் மோசமாக இருக்கும் இயேசுவே சொன்னாரு நான் இந்த உலகத்தான் அல்லது போல நீங்களும் இந்த உலகத்தான் அல்ல சூப்பராக இருக்கல புதுசாக ஒரு மதமே உருவாயிட்டிருக்கோம் வீகனிசம்

உனக்கு அஞ்சு லட்சம் கொடுக்குறேன் டிபேட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிட தெரியுதுல்ல இப்போ அத்தனை லட்சம் நீங்கள் வச்சுருக்குறீங்கள்ல அப்போ என்ன பண்ணோன்னா நான் சொல்யூஷன் தரேன் பைபிளுக்குலாம் வேண்டாம் சாதாரணமாக நான் சொல்கிறேன் இந்த கொசு கொசு விட்ருங்க நீங்கள் கொசு கடிச்சா அடிக்க மாட்டீங்க இப்படி அழகாக எடுத்து போய்ட்டு வாமா அப்படின்னு சொல்லுவீங்க அதை விட்ருங்க பெஸ்டிசைட்ஸ் யூஸ் பண்ணி காய்கறி விளைவிக்கும் போது அதில் நிறைய தீங்கு ஏற்படுது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா நீங்கள் இத்தனை லட்சம் சொன்னீங்களே இருபத்தஞ்சி லட்சம் உனக்கு பத்து லட்சம் தரேன் இருபது லட்சம் தரேன் அஞ்சு லட்சம் தர அந்த லட்சங்கள் எல்லாம் கொஞ்சம் சேர்த்து வச்சு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு ஒரு ஏக்கர் நிலம் வாங்கி அந்த ஒரு ஏக்கர் நிலத்தில் நம்மாழ்வார் சொன்ன முறையில் அழகாக ஒரு விவசாயம் பண்ணி தடவி கொடுங்க பூச்சி கொல்லாதீங்க பூச்சி விரட்டுங்க ஆக்சுவலாக உங்கள் கொள்கைப்படி பூச்சி கூட விரட்டக்கூடாது அதை கூட நீங்கள் செய்யலாம் வெறத்தாதீங்க எக்கச்சக்கமாக ப்ரொடியூஸ் பண்ணுங்கள் அதில் பூச்சி சாப்பிட்டு மீதி வர்றதை நீங்கள் எடுத்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக்காக சூப்பராக சாப்பிடுங்க யாரையுமே பாதிக்காமல் பண்ண முடியும் முடியாதுன்னு கிடையாது சரியா நீங்கள் ஆனால் அதை செய்ய மாட்டீங்க ஏன் ஏன் பாஸ் அது உங்களுடைய ப்ரையாரிட்டி இல்லை உங்களுக்கு அவ்வளோ பணம் இருந்தாலும் நீங்கள் வேகனிசமாக ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ப்ரொப்போகேட் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணுறதுக்கு தான் நீங்கள் டைம் செலவு பண்ணீங்களே தவிர அத்தனை ஆயிரம் பூச்சி சாவுதே ஐயோ அந்த பூச்சியெல்லாம் நான் சாவிடிக்காமல் நான் சாப்பிட்ணுமே அப்படின்னு நீங்கள் ஒரு ஏக்கர் இதில் விவசாயம் பண்ண மாட்டீங்க அங்கேயுமே ஹியூமன்ஸை எக்ஸ்பிளாயிட் பண்ணக்கூடாது ஒரு பத்தாயிரரூபா ஒரு நார்மல் விவசாய வேலைக்கு சம்பளம் கொடுப்பாங்கன்னா நீங்கள் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் தேர்ட்டி தௌசண்ட் சம்பளம் கொடுக்கணும் ஏன்னா எக்ஸ்பிளாயேட் பண்ணக்கூடாது இல்லையா அவங்களுடைய கன்சென்ட்டோட அவங்கள ரொம்ப பாதுகாத்து ரொம்ப கேர் எடுத்து எட்டு மணி நேரம் வேலையாக வேணாம் அப்போ வேணாப்போ நீ ரெண்டு மணி நேரம் செஞ்சுட்டு போ உனக்கு டபுள் ட்ரிபிள் மடங்கு காசு தரேன் உன்னுடைய வாழ்வாதாரத்தையே ஏற்றுறேன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேரை வேலைக்கு வைக்கணும் சரியா வேலைக்கு வச்சு நீங்கள் பண்ணணும் அதுலேயுமே வண்டி ஓட்டினீங்கன்னா அது இன்னொரு ஆர்கானிசத்தை பாதிக்குது எமிஷன் சரியா அதையும் ஸ்டாப் பண்ணிடணும் நீ மண்வெட்டி வச்சு உன்னால் எவ்வளோ முடியுமோ பண்ணுப்பா பொறுமையாக பண்ணுப்பான்னு சொல்லி பண்ண முடியுமே இத்தனை லட்சம் காசை வச்சு நீங்கள் யாரையும் ஹார்ம்ஃபுல்லாக கில் பண்ணாமல் யாரையும்னா உங்கள் டேர்ம்ஸில் சொல்கிறேன் ஏன்னா அவங்களுக்குலாம் மரியாதை கொடுக்கணும்ல அப்படி சாப்பிட வேண்டியதான ஏன் முடியாது லட்சக்கணக்கில் என்ன சொல்றேன் இன்ஃபேக்ட் நான் சப்போர்ட் கூட பண்றேன் எனக்கு அதுக்கான வழிமுறைகள் தெரியும் அட்வைஸ் ஐடியா கேளுங்க நான் சொல்றேன் நீங்க நல்ல வாழ்க்கை ஜாலியாக இருக்கும் நான் ஒரு செவன் இயர்ஸாக அப்படிதான் இருந்தேன் ஒரு காம்பவுண்டுக்குள்ளே என்னுடைய வேலையை பார்த்து இருந்தேன் என்ன அங்கே நான் கொஞ்சம் கோழிகள் கொஞ்சம் ஆடு வளர்த்தேன் அது உங்களுடைய பெரிய க்ரைமாக இருக்கும் சரியா ஆனால் ஓகே என்னால் முடியும் என்ன முடியும் ப்ராய்லர் மாதிரி ரொம்ப அநியாயம் பண்ணாமல் பீஸ்ஃபுல்லாக வளர்க்க முடியும் அப்படின்னு நான் வளர்த்துருந்தேன் ஓகே உங்களுக்கு அது பிரச்சனையாக இருந்தால் அதை மட்டும் விட்டுருங்க நீங்கள் கல்டிவேஷன் மட்டும் பண்ணுங்கள் எந்த பூச்சி மருந்தும் அடிக்காமல் நான் வளர்க்குறேன் ஒரு மரத்தில் பத்து பத்து இருபது காய் தான் காய்க்கும் வருஷத்துக்கு பரவாயில்லன்னு அதை வச்சு பறித்து இருக்கேன் மெயின்டைன் பண்ணாததுனால் நீங்கள் அழகாக மெயின்டைன் பண்ணுங்கள் அதில் காண்டாமருக்கு வண்டு வரும் அதையும் விட்டுருங்க பத்து தென்னைமரம் நட்டால் ஒரு மூணு தென்னைமரம் போயிடும் பரவாயில்லன்னு விட்ருங்க அந்த மீது ஏழை வச்சு பண்ணலாமே ஏன்னா உங்களுக்கு தான் டிபேட்டுக்கு கூப்பிட்றதுக்கு டாக்டர் பாலை கூப்பிட ஒரு இருபத்தஞ்சி லட்சம் இன்னொரு டாக்டரை கூப்பிட ஒரு இருபத்தஞ்சி லட்சம் கொஞ்சம் கேட்ரு கம்மியாக இருந்தால் பத்து லட்சம் அதோட கம்மியாக இருந்தால் அஞ்சு லட்சம்னு காசு இருக்குது அந்த காசை இதில் இன்வெஸ்ட் பண்ணி பல ஆயிரம் உயிர்களை காப்பாற்றுங்க செய்வோம் ஜஸ்ட் பிகாஸ் ஐ கேன் பி பர்ஃபெக்ட் எவ்ரி வேர் ஐ கேன் பி பர்ஃபெக்ட் யூ கான் பின்னு சொல்கிறதே தப்பு யூ கேன் பி ஆனால் அது உங்களுக்கு அந்த அளவுக்கு எஃபர்ட் எடுத்து அதை பண்ணணுமா அப்படின்னு இருக்குது இதுதான் உலக இயல்பு சரியா பொய் சொல்லக்கூடாதுன்னு எல்லாருக்குமே தெரியும் எல்லாராலேயும் முடியும் சரி இந்த ஒரு சின்ன பொய் சொன்னால் என்ன இதனால் என்ன அந்த ஸ்டாண்டர்டில் நீங்கள் ஒரு லெவலில் இருக்கீங்க ஐயோ எனக்கு இந்த அனிமல்ஸ்லாம் இது ஓகே இது வரைக்கும் பண்ணிக்கலாம் எனக்கு இன்னொரு ஸ்டாண்டர்டில் இருக்கும் ஐயோ லேயர் ஃபீடை போட்டு அதுக்கு தீனியை கொடுத்து டெய்லி ஒரு ஒரு முட்டை எடுக்கிறதா ஆஹா நான் அரை ஏக்கரில் காம்பவுண்டு போடுறேன் ஐம்பது கோழி விட்டுறேன் நீ ஃப்ரீயாக என்ஜாய் பண்ணு உனக்கு தேவையான ஃபுட் அதிலே கிடைக்கும் நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போடுறேன் செதறி விடுறேன் ஜாலியாக சாப்பிடு முட்டையை மட்டும் போடு உனக்கு தேவையானதை நீ வச்சுக்க குஞ்சு பொறிச்சு நீ என்ன பண்ணுமோ பண்ணிக்க எனக்கு தேவையானதை நான் சாப்பிட்டுக்கிறேன் இது என்னுடைய லெவலாக இருக்கும் இன்னொருத்தவங்களுடைய லெவல் அதெல்லாம் எதுக்கு எனக்கு பசிக்குது நான் சாப்பிடணும் அது அங்கே இருக்குது வாங்குகிறேன் சாப்பிட்றேன் இதில் யாரை தப்பு சொல்லுவீங்க என்னுடைய ஆண்டவர் இதில் எதுவுமே தப்பு இல்லைன்னு சொல்றாரு ஆனால் எது தப்புன்னு சொல்றாரு அதை நம்ம தொடர்ந்து பார்ப்போம் அப்போ கடவுள் பர்ஃபெக்ட்னு ஒத்துக்கிறீங்கல்ல நல்லது ஏன்னா நீங்கள் பர்ஃபெக்ட் இல்லை ஏன்னா நீங்கள் கடவுள் இல்லை நானும் பர்ஃபெக்ட் இல்லை நான் கடவுள் இல்லை ஆனால் கடவுள் பெர்ஃபெக்ட் தேங்க்ஸ் ஏ இருந்தாலும் உள்ள இருக்கும் நமக்கு மேலே ஒருத்தர் இருக்காரு கடவுள்